3 power 1 by 4, 2 power 1 by 3, 5 power 1 by 6 ஆகிய எண்களை ஏறு வரிசையில், அதாவது அசெண்டிங் ஆர்டரில் எழுதுங்கன்னு கேட்குறாங்க. சிம்பிளிஃபிகேஷனில் இந்த மாடல் சம் கொடுத்தாங்களா, அதாவது ஒரு நம்பர் கொடுத்துட்டு பவரில் 1 by 2, 1 by 4, 1 by 6 இந்த மாதிரி கொடுத்தாங்களா? இங்கே ஃபர்ஸ்ட்டு இந்த பவரில் இருக்கிற இந்த வேல்யூஸ்க்குலாம் எல்சிஎம் எடுத்தோமா, இங்கே 4 இருக்குது, 3 இருக்குது, 6 இருக்குது. இந்த மூணு வேல்யூக்கும் காமனாக எல்சிஎம் எடுத்தோமா 12 வரும். ஸோ அப்போ இங்கே பாருங்கள், 3 பவர் இந்த 4 எத்தனை டைம் இருக்குன்னா 12 வரும்? 3 டைம். அப்போ 3 divided by 3 power 3 divided by 12. அதேமாரி 2 பவர் 3 எத்தனை டைம் இருக்குன்னா 12 வரும்? 4 டைம். அப்போ 4 டிவைடட் பை 12. அதேமாரி 5 பவர் 6 எத்தனை டைம் இருக்குன்னா 12 வரும்? 2 டைம். அப்போ 2 டிவைடட் பை 12. ஸோ அடுத்தது இங்கே பாருங்கள், 3 கியூப், 3 கியூப் 27, மேலே 1 டிவைடட் பை 12. அடுத்து 2 பவர் 4, 2 பவர் 4ங்கிறது 16 பவர் 1 பை 12. அடுத்தது 5 ஸ்கொயர், 5 ஸ்கொயர் 25, பவரில் 1 by 2. So power value காமனாக இருக்குது, அதை விட்டுருங்க. ஸோ கொஸ்டினில் ஏறு வரிசையில் எழுதுங்கன்னு கேட்குறாங்க. ஏறு வரிசைனா சின்ன வேல்யூலேருந்து பெரிய வேல்யூ. ஃபர்ஸ்ட் சின்ன வேல்யூ பார்த்தோம்னா 16 பவர் 1 by 2. So 16 power 1 by 2ங்கிறது 2 power 1 by 3. So அடுத்த பெரிய வேல்யூ பாருங்க, 25 பவர் 1 பை 2. ஸோ இதுக்கான வேல்யூ 5 பவர் 1 பை 6. ஸோ அதுக்கு அடுத்த பெரிய வேல்யூ 27 பவர் 1 பை 12. அப்போ 3 பவர் 1 பை 4. இதோட அசெண்டிங் ஆர்டர் பார்த்தோமா, 2 பவர் 1 பை 3, அடுத்து 5 பவர் 1 பை 6, அடுத்தது 3 பவர் 1 பை 4. ஸோ அதே மாதிரி இந்த சம் பாருங்க, 4 பவர் 1 by 3, 6 power 1 by 6, 5 power 1 by 2 ஆகிய எண்களை ஏறு வரிசையில், அதாவது அசெண்டிங் ஆர்டரில் எழுதுங்கன்னு கேட்குறாங்க. இந்த சம் சால்வ் பண்ணி ஆன்சரை கமெண்ட்ல போடுங்க.